சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு திவசத்தை முன்னிட்டு என்ன சொல்கிறது, மிகவும் கஷ்டப்பட்டு, அதாவது வயது போய் இருக்கிற ஆட்கள், அதை விட வந்து விதவைகள், சின்ன பிள்ளைகள், அப்படியானவர்களுக்கு வந்து ஒரு நேர சாப்பாடும், நல்ல சாப்பாடும், அவர்களுக்கு தேவையான குடிவகைகள், அது மட்டும் இல்லாமல் ஆடைகளை வந்து அந்த திவசத்தை முன்னிட்டு வந்து வாங்கி கொடுக்க சொல்லி ராஜனண்ணான்னு சொல்லி என் ஊடாக வந்து ஏராளமான குடும்பங்களுக்கு என்ன தாண்டி வேறு வேறு ஆட்கள் மூலியம் உதவி செய்கிற ராஜனண்ணா எனக்கு அனுப்பியிருந்தவர். தன்னுடைய ஒரு உறவு முறைக்காரர் வந்து அவர்களுடைய அம்மாவினுடைய ஞாபகத்தமாக இதை செய்ய விரும்பினோம். ஸோ இப்படி ஒரு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி நான் காசு அனுப்பியிருந்தோம். அந்த அடிப்படையில் வந்து 25வது ஆண்டு திவசத்தை முன்னிட்டு, இன்றைய தினம் 11/6/2024 ஆண்டு 25ஆம் ஆண்டு திவசத்தை வந்து இந்த அம்மா பூர்த்தி அடைஞ்சிருக்கு. அதாவது இறந்து 25 வருஷங்கள் ஆயிடுது. இதில் வந்து நாங்கள் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு வீட்டில் வந்து ஒரு அம்மா இருக்கைக்கு வந்து கவனிக்கிறவங்க குறைவாக இருப்பாங்க. அதை விட வந்து அம்மா அப்பாக்கள் இருக்கத்தக்கனவே வந்து வேறு இடங்களில் அவங்க திருமணம் முடித்து அம்மா அப்பாக்களை விட்டு தனிமையில் விட்டுட்டு போகிற பிள்ளைகள், இறந்தா பிறகு வந்து ஒரு வருஷ திவசம் அந்த நினைவு அஞ்சலியை கூட கொண்டாடாத சிலர் கஷ்டங்களாலையும் இருக்கலாம். சிலர் உண்மைக்குமே நல்ல இடத்துல இருந்தும் அப்படியான இதில் வந்து விட்டுட்டு இருக்க வந்து இன்றைக்கு இந்த நேரம் நாங்கள் செய்ய போகிற இந்த உதவியை பார்த்தீங்கன்னு சொன்னால் 25வது ஆண்டு திவசம். 25 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து அந்த பெற்றோருடைய ஆத்மா சாந்தியுடையணும்னு சொல்லி இந்த திவசத்தை முன்னிட்டு இந்த முதியவர்கள் சிறுவர்களுக்கு வந்து இப்படியான ஒரு உதவியை செய்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். உண்மைக்குமே 25 ஆண்டுகள்ன்றது வந்து ஒரு 25 ஆண்டுகளாக வந்து அந்த அவாவை மறக்காமல் செய்கிற ஒரு விஷயம் வந்து உண்மைக்குமே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அப்படி அந்த வகையில் வந்து இந்த திருமதி சிவனேஸ்வரி சிவசுப்பிரமணியம் என்று சொல்லப்படுற அம்மா வந்து உண்மைக்குமே கொடுத்து வச்சவா. அவள் இறந்தும் 25வது ஆண்டும் இன்றைய தினம் வந்து அவருடைய பேரை உச்சரிக்கிற அளவுக்கு அவருடைய குடும்பத்தினர் இருந்திருக்காங்க. ஸோ அந்த ஜெர்மனியைச் சேர்ந்த திருமதி சிவனேஸ்வரி சிவசுப்பிரமணியம் என்று சொல்லப்படுற அம்மாவினுடைய ஆத்மா சாந்திக்காக வந்து இன்றைக்கு இந்த நிகழ்வை வந்து செய்ய போகிறோம். ஸோ இந்த நிகழ்வு செஞ்ச அவருடைய உறவினர்களுக்கும் என்னூடாக இந்த உதவி கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்த ராஜன் அண்ணாவுக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் வந்து சிவனேஸ்வரி சிவசுப்பிரமணியம் சொல்லப்படுற அந்த அம்மாவுடைய ஆத்மா சாந்தியுடன் வந்து பிரார்த்திக்கிறேன். தொடர்ச்சியாக வந்து அந்த உணவு வழங்கல் செயற்பாட்டிலையும் ஆடைகள் வழங்குற செயற்பாட்டிலையும் வந்து இணைஞ்சு கொள்ளுங்க. மேலதிகமாக வேறு யாரும் சொந்தங்கள் வந்து இப்படியான விஷயங்கள் வந்து செய்ய விரும்பினீங்கன்னு சொன்னால் தொடர்பு ஏற்படுத்தி நீங்கள் செய்து கொள்ளலாம். தொடர்ச்சியாக வீடியோவோடு இணைஞ்சு கொள்ளுங்கள். ஓகே,
சரி, எல்லாருக்கும் வந்து வணக்கம். கொஞ்சம் டிலே ஆயிட்டுது. எனக்கு கொஞ்சம் பைக் பிரச்சனையால் வந்து இந்த சாப்பாட்டை கொண்டு வர லேட் ஆகிட்டு, அதனால நான் நிறைய நேரம் உங்களை கதைக்க விரும்பல. நான் விஷயங்களை உங்களுக்கு எல்லாம் கொடுக்க முடியாத அந்த விஷயங்களை வந்து தெளிவாக சொல்லிடுறேன். இன்றைக்கு வந்து உங்களுக்கு இந்த துணி, சாப்பிட்றதுக்கான சாப்பாடுகள், மயிலோபரம் அப்படின்னு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இன்றைக்கு திருமதி சிவனேஸ்வரி சிவசுப்பிரமணியம் என்று சொல்லப்படுறவாளுடைய 25ஆம் ஆண்டு திவசத்தை முன்னிட்டு தான் வழங்கப்பட்டிருக்கு ஜெர்மனியிலிருந்து. சரியா? அதாவது திருமதி சிவனேஸ்வரி சிவசுப்பிரமணியம் என்று சொல்லப்படுற ஜெர்மனி நாட்டை சேர்ந்த ஒரு அம்மாவுடைய 25ஆம் ஆண்டு திவசத்தை முன்னிட்டு வந்து இப்படி உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து வந்து செய்திருந்தாங்க. அதாவது சாப்பாடுகள் கொடுத்து துணிகள் வாங்கி கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. 11/6/2024 வந்து அவங்களுடைய 25ஆம் ஆண்டு திவசம். சரியா? ஓகே அம்மா, சாப்பிடுவோம் எல்லாரும். நேரம் போயிட்டு சார் வருது. ஆமாம்மா, சாப்பிடுங்கம்மா. எப்போ போகிறாங்க போட்டு சாப்பிடுவோம், சாப்பிடுங்க.
நான் மட்டும் சாப்பிட மாட்டேன். எனக்கு ஜூஸ் தாங்க, நான் குடிக்கிறேன். எனக்கு சாப்பிட பிடிக்காது.
நீங்கள் சோறு சாப்பிட மாட்டீங்களா?
ஓ, நான் சோறு சாப்பிட்றேன். சரி, கஞ்சி தான் நம்முடைய சாப்பாடு, பிரதான சாப்பாடு கஞ்சி. உப்பே ஓ
குடிச்சியா சாப்பாடு? எத்தனை குடிக்கிறீங்க? மூண்டா?
அந்த பிள்ளைகிட்ட போட்டா.
அம்மா சாப்பிட மாட்டீங்க, பிள்ளைய கொடுக்குறீங்க அவங்க எப்படி?
ஓ ஓ பிள்ளை
ஆ ஓகே. ஏதோ இப்போ இருக்கீங்கன்னா தான் நம்ம வடை வைக்கலாம்.
வெக்கப்படாம சாப்பிடுங்க. இங்கே வெக்கப்பட்டீங்கன்னா போய் போகிற. ஆ வைக்கப்படு தம்பி, இங்கே வாடா, இது ஒரு உடச்சு தாரா. சரி. ஏன் கை ஊத்தியா?
ஆமாம்மா.
இந்த உடச்சி ஊற்ற ஊற்றிட்டேன்.
ஓகே.
இந்தாங்க.
வாங்க வாங்க.
தம்பி வந்து கொண்டு வடியா சொல்ல வேற என்ன வீட்டுக்கார கொடுத்துட்டு வரும். வீட்டுக்கு வந்து சாப்பிடுவோம்.
ஓ,
நான் வீட்டில் கொண்டு சாப்பிடுறேன்.
வீட்டை கொண்டு சாப்பிட போறீங்களா? ஓகே. சார் கொடுங்க.
குழம்பு ஊற்றி சாப்பிடலையாம்மா? நல்லா இருக்கா சாப்பாடு? சாப்பிட்டாங்க அம்மா, நல்லா இருக்கா சாப்பாடு? அப்புறம் தரலையா?
தம்பி
யாருக்கு யாருக்கு அப்புறம் தரல?
தம்பி
சொப்பில் இருக்குதா? யாருக்கு? உங்களுக்கு கதை இல்லை போல, உங்களுக்கு கதை இல்லை, உங்களுக்கு. ஓ ஓகே, நான் தரேன்.
தம்பி
அம்மா என்னடாமா இந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து திரும்பவும் சொல்கிறேன், திருமதி சிவனேஸ்வரி சிவசுப்பிரமணியம் என்று சொல்லப்படுற ஜெர்மனியை சேர்ந்த அம்மாவுடைய 25ஆம் ஆண்டு திவசம். அதை முன்னிட்டு தான் இன்றைக்கு வந்து உங்களுக்கு 25ஆம் ஆண்டு திவசத்தை முன்னிட்டு தான் உங்களுக்கு இந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறோம். அதனால் வந்து சாப்பிட முடிய விட்டு இந்த உங்களுக்கான அந்த ஆடை துணிகளையும் நீங்கள் வாங்கி கொண்டு போகலாம். அவருடைய ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக எல்லாரும் பிரார்த்திப்போமே.
சிவனேஸ்வரி சிவசுப்பிரமணியம் இன்றைக்கு அவன் ஆத்மா சாந்திக்காக வேண்டி எங்களுக்கு இந்த உணவுப் பொருட்களையும் உடுப்புகளையும் தந்ததுக்கு. ரொட்டி துணி கொண்டு வேண்டுவோம் வேண்டாம், காசு இல்லையே, சரி பார்ப்போம் சேர்ந்து ஏதாவது கிடைக்கும் தானே. இன்றைக்கு அது கிடைச்சது எனக்கு பெரிய சந்தோஷம். கொண்டு தச்சு போடுறதுக்கு எனக்கு ஒரு சந்தோஷம். அவன் ஆத்மா சாந்தி அடையும்.
சரி, நாங்களும் வந்து சிவனேஸ்வரி சிவசுப்பிரமணியம் என்று சொல்லப்படுற அந்த அம்மாவுடைய ஆத்மா சார்ந்ததுக்காக கடவுளை வேண்டிக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை வந்து ராஜரண்ணா ஊடாகவே செஞ்சிருக்கணும். அதனால் வந்து ராஜரண்ணாவுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகேம்மா, இந்த ஆடை துணிகளை சாப்பிட்டீங்களா? அவசரப்படுத்தலை, நீங்கள் ஆறுதலாக பண்ணிக்கிட்டு போகலாம், பிரச்சனை இல்லையா?
ஆ.
அவங்களுக்கு கொடுங்க. பிரச்சனை இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க.
ஒரு அவசரம் இல்லையம்மா, இது சாப்பிடாத வழியாக சாப்பிடுங்க. நீங்கள் நன்றி சொல்லுங்க.
இந்த சட்டை துணியையும் சாப்பாட்டையும் தந்து உதவி செய்ய உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆத்மா சாந்தி அடையணும் தான் மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
சரி.
பெரிய உதவி. சிரமத்தை பார்க்காம இந்த தம்பி வெயில் ரெண்டும் பார்க்காம இவ்வளோ தூரம் மோட்டர் சைக்கிளில் போய் மோட்டர் சைக்கிளும் பழுதறிந்து பெரிய சிரமத்துக்கு மத்தியில் போய் பிள்ளை சாப்பாடு கொண்டு வந்து அவருக்கு நன்றி.
சரி, நன்றி அம்மா. ஓகே. ஓ,
எங்களுடைய அம்மாவுக்கு கேட்டேன், இல்லாம படுத்திருக்கிறாங்க.
நான் அடுத்த மாதத்துலேருந்து அவங்க அம்மாவுக்கும் செய்கிறேன் நான். ஓகே. ம் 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 சரி.
செய்யுங்க, அவாக்கு இயலாது, கஷ்டம்தானே எனக்கும்.
ம் சரி. ம் ம் ம்.
நீங்கள் தான் எனக்கும் உதவி செய்வீங்க. அவாக்கும் ஏதோ பார்த்து.
சரி அம்மா, நான் வந்து பார்த்துட்டு செய்கிறேன்.
ம்.
ஓகே. ம்
நான் என்ன செய்கிறது? நடந்து வந்தது இது பெரிய பெரிய நடக்கும்.
ஓகே ஓகே, சரி, சந்தோஷம். ஓகேயா? ம்.